ஓம் சாந்தி. நாம் தெய்வீக சம்பிரதாயத்தை சேர்ந்த ஆத்மா. நாம் சிறந்த பாக்கியவான் ஆத்மா. நாம் ஒரு தந்தையிடமிருந்து அனைத்து சம்பந்தங்களின் சுவையை பெறுகின்ற ஆத்மா. யோகத்தின் மூலம் தத்துவங்களை தூய்மையாக்கும் சேவையை நாம் செய்கின்றோம். ஏனென்றால் தத்துவம் தூய்மையானால்தான் இந்த உலகத்தில் தேவதைகள் கால் வைப்பார்கள். புதிய உலகத்தில் எந்தவித அசாந்தியும் ஏற்பட முடியாது. ஏனென்றால் அந்த ராஜ்யம் நமக்கு தந்தையின் மூலம் ஆஸ்தியாக கிடைத்திருக்கின்றது. வரத்தை வழங்கும் வள்ளல் தந்தை நமக்கு இப்போதே ஆஸ்தியை கொடுத்து விட்டார். இந்த காரணத்தினால் அங்கே அசாந்தி ஏற்பட முடியாது. நாம் தந்தையுடையவர்களாக ஆகின்றோம் எனும்போது ஆஸ்தி முழுவதையும் எடுத்துக்கொள்கின்றோம். ஆத்மாக்கள் அனைவரும் தந்தையோடு இருக்கின்றார்கள். அது தந்தையின் வீடு, இனிமையான வீடாகும். புதிய உலகத்தினால் சுகம் கிடைக்கின்றது. இப்போது நாம் தூய்மையான குணமிக்கவர்களாக ஆகின்றோம். தந்தையின் கூடவே தர்மராஜாவும் இருக்கின்றார். அவர் கணக்கு வழக்குகளை முடித்து வைக்கக்கூடியவராவார். ஆத்மாவின் அன்பு ஒரு பரமபிதா பரமாத்மாவோடுதான் இருக்கின்றது. ஆத்மா ஒரு பரமபிதா பரமாத்மாவோடுதான் யோகத்தை ஈடுபடுத்துகின்றது.
ஐந்து தத்துவங்களும் தூய்மையாக ஆனால்தான் சரீரமும் தூய்மையானதாகும். ஆத்மா பரலௌகீக தந்தை பரமாத்மாவை நினைவு செய்கின்றது. ஒருவர் சரீரத்தின் தந்தை, ஒருவர் அசரீரி தந்தை. தந்தை ஒரே ஒரு மன்மனா பவ என்ற மந்திரத்தை மட்டும் கொடுக்கின்றார். நம்மை ஆத்மா என்று புரிந்து தந்தையை நினைவு செய்யும் பொழுது தூய்மையாகின்றோம். நாமும் அப்படிப்பட்ட உயிருள்ள லட்சுமி நாராயணனை போன்று ஆக வேண்டும். இந்த படிப்பு மற்றும் தூய்மையின் மூலமாக நாம் மனிதனிலிருந்து தேவதையாக ஆகின்றோம். இது இயற்கையின் எப்படிப்பட்ட அதிசயமான நாடகமாக இருக்கின்றது. எப்போது மனம் தூய்மையாக இருக்கின்றதோ அப்போதுதான் புத்தியில் நிற்கின்றது. உழைப்பு இல்லாமல் எந்த பலனும் கிடைத்துவிட முடியாது. அதனால் தந்தை நம்மை முயற்சி செய்வித்துக் கொண்டே இருக்கின்றார். நம்பர் 1 குணம் தூய்மைதான். அனைத்தும் தூய்மையின் மீதுதான் ஆதாரமாக இருக்கின்றது. சர்வசக்திவான் தந்தைதான் வந்து தேவி தேவதா தர்மத்தை ஸ்தாபனை செய்கின்றார். தந்தை ஒவ்வொரு 5000 ஆண்டுகளுக்கு பிறகும் இங்கே வந்து பழைய உலகத்தை புதியதாக மாற்றுகின்றார். எழுச்சி வீழ்ச்சி என்பது பாரதத்திற்கே ஆகும். நாம் சதோ பிரதானமாக இருந்தபோது சுகத்தையும் அதிகமாக பார்த்திருக்கின்றோம். பிறகு அதிக துக்கத்தையும் பார்த்திருக்கின்றோம்.
தந்தை அமர்ந்து நமக்கு முழு வரலாறையும் புரிய வைக்கின்றார். நாம் கீழான தர்மமுடையவர்களாகவும் கீழான கர்மமுடையவர்களாகவும் ஆகிவிட்டோம். ஆகையால் தந்தை இப்போது மீண்டும் நம்மை தெய்வீக சம்பிரதாயத்தினராக ஆக்கிக் கொண்டிருக்கின்றார். தந்தை கல்ப கல்பமாக நமக்கே புரிய வைத்து ஈஸ்வரிய சம்பிரதாயத்தினராக மாற்றுகின்றார். பிராமண வாழ்க்கை புதிய வாழ்க்கையாகும். பிராமணர்களாகிய நாம் ஆதியில் தேவி தேவதைகளாக இருந்தவர்கள். பிராமணர்களின் ஜாதகத்தில் மூன்று காலங்களுமே நல்லதிலும் நல்லதாகும். எது நடந்ததோ அதுவும் நல்லது. மேலும் எது நடந்து கொண்டிருக்கின்றதோ அது இன்னுமே நல்லது. மற்றும் என்ன நடக்கப் போகிறதோ அது மிக மிக நல்லது. பிராமண வாழ்க்கையின் ஜாதகம் எப்பொழுதுமே நல்லதானதாகும். மேலும் உத்தரவாதமும் இருக்கின்றது. சுயம் பாக்கிய விதாத்தா தந்தை பாக்கியத்தின் சிறந்த ரேகையை நமக்கு வரைந்து விட்டார். மேலும் தன்னுடையவராக்கிவிட்டார் என்ற மகிழ்ச்சியில் எப்பொழுதும் நாம் இருக்கின்றோம். நம்முடைய உள்ளத்தின் தூய்மையின் மூலம் தந்தையின் அதிசயமான ஞானத்தை வாழ்க்கையில் தாரணை செய்கின்றோம். முயற்சியின் மூலம் உயர்ந்த பலனை உருவாக்குகின்றோம். ராவண ராஜ்யத்தில் குற்றப்பார்வையின் ஏமாற்றத்திலிருந்து காத்துக்கொள்வதற்கு ஞானத்தின் மூன்றாவது கண்ணின் மூலம் பார்ப்பதற்கான பயிற்சியை நாம் செய்கின்றோம். நம்பர் 1 குணமான தூய்மையை நாம் தாரணை செய்கின்றோம்.
பிராமண பிறவியின் ஜாதகத்தை தெரிந்து கொண்டு எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கும் சிறந்த பாக்கியவான் ஆத்மா நாம். ஒரே ரசனையின் நிலையை அனுபவம் செய்ய ஒரு தந்தையிடமிருந்து அனைத்து சம்பந்தங்களின் ரசத்தை அனுபவம் செய்யும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.